ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் நன்றி சொல்லும் ஒரு முக்கியமானவரை ஒவ்வொருவரும் நினைவில் வைக்க வேண்டும். பெற்ற தாய் தந்தையை உரிமை கொண்டாடுகின்றோம், நாமும் கொண்டாடுகின்றோம், அவர்களும் நம்மை கொண்டாடுகிறார்கள். ஆனால் எந்த உரிமையும் இல்லாமல் முதல் முதலில் இந்த உலகத்திற்கு வந்தபோது நம்மை ஏந்தியவர் யார் என்று இதுவரை யாரும் கொண்டாடியதில்லை, நன்றியும் சொன்னதில்லை. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் முதலில் தூக்கியவர் நமது தாய் தந்தையை விட நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒருவர்தான். ஓம் முருகா சரணம். முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவிமுருகன்.